ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் loud oli channel. நான் உங்கள் சுகுமார். இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாக சேட் பண்ணி நமக்கு ரொம்பவே போர் அடிச்சிருக்கும். ஸோ இப்போ நம்ம பண்ணக்கூடிய சேட் அதே மாதிரி மெசேஜஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இமேஜ் மூலியமாகவே நம்ம சேட் பண்ண போகிறோம். இது நார்மலாக பார்த்தீங்க அப்படின்னா Stickers அப்படின்னு சொல்லிட்டு ஹைக்கில் இருக்கும். ஸோ அதே போலயே நம்ம நார்மல் கீபேடில் நம்ம எப்படி டைப் பண்ணிட்டு இருக்கோம், ஸோ இதே போல் கீபேட் யூஸ் பண்ணியே நீங்கள் உங்களோட இமேஜ் மூலியமாகவே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டுக்கு குட் மார்னிங் சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒவ்வொரு லாங்குவேஜுக்கும் ஒவ்வொரு கீபோர்டு இன்ஸ்டால் பண்ணிட்டு இருக்கோம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இமேஜஸ் இல்லாமல் எமோஜிஸ் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும் சில கீபோர்ட்ஸில். ஸோ இது மாதிரி எல்லாமே சேர்ந்து ஒரே கீபோர்டில் இருந்தால் நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இதுலேயும் முக்கியமானது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபாண்ட்டு, நம்ம வந்து நார்மல் கூகுள் கீபோர்டாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு கீபோர்டாக இருந்தாலுமே நம்மளால் ஃபாண்ட் சேஞ்ச் பண்ணி மெசேஜ் சென்ட் பண்ண முடியாது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் உங்களோட ஃபாண்ட்டையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். நார்மலாக நீங்கள் எங்கே சேட் பண்ணாலுமே நார்மல் பேசிக் ஃபாண்ட் இல்லாமல் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வேறு ஃபாண்ட்டு கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணி மெசேஜ் பண்ண முடியும். இதில் முக்கியமானதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா Stickers, அதாவது உங்களோட ஃபேஸை யூஸ் பண்ணியே நீங்கள் Stickers கிரியேட் பண்ண முடியும். அது எப்படி கிரியேட் பண்ணுறது, அது எப்படி நம்ம பண்ணுறது அப்படின்றத பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸுமே இன்னைக்கு நம்ம பார்க்கலாம். அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் loud oli சேனலை பார்க்கல, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா பெல் பட்டன் இன்னும் கிளிக் பண்ணல அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலுக்கு கீழே இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்மளோட அப்டேட்ஸ் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு உடனடி அப்டேட்டாக உங்களோட மொபைலுக்கு உடனே வரும்.
ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த அப்ளிகேஷன் எல்லாத்தையுமே நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். இந்த அப்ளிகேஷனோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா bobble keyboard. இதுக்கான லிங்க்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாகவே இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ ப்ரீமியர் வெர்ஷன், ஸோ நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா பே பண்ணணும் இல்லை அட்வர்டைஸ்மெண்ட் எதுவுமே வரவே வராது. ஸோ கீழே இருக்கக்கூடிய லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்ளிகேஷனை கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. எடுத்த உடனே பர்மிஷன் கேட்பாங்க, அளவு கொடுத்துருங்க எல்லா பர்மிஷனுக்குமே. அண்ட் ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா எந்த கீபோர்ட் சூஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய இந்த பபிள் கீபோர்டை சூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் let's get start அப்படின்னு கொடுத்தீங்கன்னா அளவு கேட்பாங்க. அளவு கொடுத்துட்டு உங்களோட ஃப்ரண்ட் கேமரா மூலியமாக ஒரு ஃபோட்டோ மட்டும் நீங்கள் கேப்சர் பண்ணிக்கோங்க. app எடுத்து முடிச்சதுக்கப்புறம் மேல் ஆர் ஃபீமேல் அப்படின்னு கேட்பாங்க. மெயிலாக இருந்தால் மெயில்னு சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஒரு சின்ன ப்ராசஸ் முடியும். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 3 ஃபோட்டோ இருக்கும். இதில் எந்த ஃபோட்டோ உங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு தோணுதோ அந்த ஃபோட்டோவை சூஸ் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு ஃபோட்டோவை சின்ன சின்ன எடிட்ஸ் இருக்கிறத நம்ம சூஸ் பண்ணி edit பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய எரேஸை சூஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தேவையில்லாத இடத்த எல்லாமே எரேஸ் பண்ணி ரிமூவ் பண்ணிக்கலாம். அண்ட் ரெண்டாவதாக இருக்கக்கூடியது பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் கலரை வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஸோ ஹேர் கலர் அப்படின்னு இருக்கிறத சூஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே நீங்கள் பிளாக் கலராக சேஞ்ச் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன இது மாதிரியான எடிட்ஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் face கலரை சேஞ்ச் பண்ணோம் அப்படின்னா face கிளியர் அப்படின்னு இருக்கும். அதை கொடுத்துட்டு நீங்கள் அந்த கலரை சூஸ் பண்ணி ஜஸ்ட் edit பண்ணிங்க அப்படின்னா கிளியர் ஆயிரும். டன் கொடுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட ஐக்கான் ரெடி ஆயிரும். ஸோ எல்லா ப்ராசஸும் முடிஞ்ச உடனே உங்களோட இமேஜ்லேயே வந்துட்டு தனியாக ஒரு Stickers க்ரியேட் ஆயிரும். இதுக்கப்புறம் நீங்கள் இதை யாருக்கு வேணால் சென்ட் பண்ணலாம். நீங்கள் edit பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் அதில் இருக்க வேர்ட்ஸ் எல்லாத்தையுமே உங்களுக்கு என்ன வேர்ட் நீங்கள் குட் மார்னிங் இல்லை உங்களுக்கு என்ன வேர்ட் பிடிக்குமோ அதை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஜிஃபை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இது போல் அனிமேஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்துடும். யாருக்குன்னா சென்ட் பண்ணோம் அப்படின்னா ஜஸ்ட் ஒன் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா போதும். whatsapp இல்லை நீங்கள் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணிவிட்டு சென்ட் கொடுத்தீங்க அப்படின்னா நார்மல் நம்ம எப்படி ஃபார்வர்ட் பண்ணுவோமோ அதே போலயே நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். அண்ட் இது மட்டும் இல்லாமல் நீங்கள் தமிழ்லையும் டைப் பண்ண முடியும். மேலே இருக்கக்கூடிய 3 லைன்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஸ்வைப் பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா தமிழ் அப்படின்னு இருக்கும். அதை சூஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இதுக்கப்புறம் நீங்கள் தமிழ்லேயே டைப் பண்ணலாம். வணக்கம் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா வணக்கம். இது மாதிரியான நார்மலாக நீங்கள் இங்கிலீஷில் எழுதினாலே தமிழ்லேயே கன்வெர்ட் ஆகி வந்துடும். தமிழில் டைப் பண்ணதுக்கப்புறம் யாருக்கும் சென்ட் பண்ணணும் அப்படின்னாலும் ஈஸியாகவே நீங்கள் சென்ட் பண்ணிக்க முடியும். நார்மலாக நம்ம whatsappல் இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பேசிக் ஃபாண்ட் இருக்கும். அந்த ஃபாண்ட்டில் மட்டும்தான் நம்ம யாருக்குமே சென்ட் பண்ண முடியும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம நார்மலாக ஹாய் அப்படின்னு அனுப்பிச்சோன்னா நார்மல் டெக்ஸ்ட்டில் தான் போகும். பட் இந்த கீபோர்டு யூஸ் பண்ணி நீங்கள் டைப் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட ஸ்டைலையும் நீங்கள் சேஞ்ச் பண்ணி டைப் பண்ணி சென்ட் பண்ண முடியும். அது whatsappல் மட்டும் இல்லை, நீங்கள் யூடியூப்பில் இல்லை எதில் யாருக்கு மெசேஜ் பண்ணாலுமே நீங்கள் ஃபாண்ட்டு சேஞ்ச் பண்ணியே மெசேஜ் பண்ண முடியும். அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சைடில் ஏ அப்படின்னு ஒரு சின்ன சிம்பிள் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வரக்கூடிய பேசிக் இல்லாமல் நீங்கள் எந்த ஃபாண்ட்டை வேணாலும் சூஸ் பண்ணி நீங்கள் மாற்றிக்க முடியும். ஸோ சப்போஸ் நீங்கள் மாற்றிட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு டைப் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ஃபாண்ட் சூஸ் பண்ணீங்களோ அதே ஃபாண்ட்லேயே உங்களுக்கு வந்து டைப் பண்ணி நீங்கள் சென்ட் பண்ண முடியும். இதில் உங்களுக்கு பழைய ஃபாண்ட் வரணும் அப்படின்னா திருப்பி ஏவை கிளிக் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இருக்கக்கூடிய பேசிக் அப்படின்றத கொடுத்துட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு பழைய ஃபாண்ட் திருப்பி சேஞ்ச் ஆயிரும். அண்ட் இதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நார்மலாக தமிழுக்கு இங்கிலீஷ்க்கு எல்லாத்துக்கும் தனித்தனி கீபோர்டு தான் நம்ம ரெடி பண்ணிகிட்ருப்போம். பட் இதில் பார்த்தீங்கன்னா எதுவுமே பண்ண தேவையில்லை, எல்லாமே இதுலேயே இன்பில்டாக இருக்குது. 21 லாங்குவேஜஸ் இருக்குது. அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய லாங்குவேஜஸ் 21 இருக்குது. இதை எப்படி சேஞ்ச் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா மேலே இருக்கக்கூடிய 3 டாட்ஸை கிளிக் பண்ணுங்கள். அதில் லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ்னு ஃபஸ்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா லிஸ்ட் ஆஃப் லாங்குவேஜ் வரிசையாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு ஸ்வைப் பண்ணிங்க அப்படின்னா போதும், தமிழ் அப்படின்னு ஒரு இடத்துல வரும். ஸோ தமிழை கிளிக் பண்ணிவிட்டு 2 ஆப்ஷன் இருக்கும். அது நீங்கள் டேரெக்டாக தமிழில் டைப் பண்ணுறீங்களா இல்லை ரெண்டாவதாக இருக்கக்கூடியது இங்கிலீஷில் டைப் பண்ணி தமிழில் கன்வெர்ட் ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் இங்கிலீஷில் டைப் பண்ணால் தமிழில் கன்வெர்ட் ஆகும் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும். இதுக்கப்புறம் நீங்கள் ஈஸியாகவே தமிழில் டைப் பண்ணி யாருக்கு வேணாலுமே சென்ட் பண்ண முடியும். ஈஸியாகவே டைப் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா எமோஜிஸ் அதிகமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். நம்மளோட ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையுமே எமோஜிஸாக நம்ம சென்ட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கூகுள் கீபோர்டு அண்ட் whatsapp compare பண்ணும்போது இதில் அதிகமான எமோஜிஸ் இருக்குது. ஸோ இது மாதிரியான பெஸ்ட்டு 4 ஃபீச்சர்ஸ் பற்றி தான் நான் இந்த அப்ளிகேஷனில் சொல்லியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் தீம்ஸ் கூட நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இந்த 4 ஃபீச்சர்ஸில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நீங்கள் ஸ்டிக்கர் க்ரியேட் பண்ணிங்களா அது எப்படி இருக்குது அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட share பண்ணுங்கள். மறக்காமல் loud oli சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.